Balakrishna farm. இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. கோழி, மாடு, ஆடு, நாய், பூனை, இது வந்து மீன், கண்ணூர், கழுதெல்லாம் கூட வச்சுருந்தார். எக்ஸாட்டிக் பேர்ட்ஸில் எல்லாமே வச்சுருந்தார். அது போக இவர்கிட்ட இல்லாத ஒரு ஜீவராசியே கிடையாது. ஓடுறது, நீந்துறது, பறக்கிறதுன்னு எல்லாமே வச்சு வளர்க்குறாரு. தேன் பெட்டி கூட இங்கே வச்சுருப்பாரு. நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி லாஸ்ட்டாக அந்த வீடியோ, அந்த ஃபார்மை விசிட் பண்ணி வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ ரீசெண்டாக என்ன கலெக்ஷன்லாம் வச்சுருக்காருன்னு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். வீடியோவை சைட் அடிக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பா. ஃபஸ்ட்டு அவர் வீட்டு வாசலில் மீன் தொட்டி வச்சுருந்தாரு. அதை பார்க்கலாம்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா கீழே ஒருத்தர் ஒளிஞ்சிட்ருக்காரு. பூனை குட்டி போட்டு வச்சுருக்குது. அதுக்கப்புறமா ஃபிஷ் டேங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக பக்காவாக வச்சுருந்தாரு. மீன்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. டெட்ரா மீன்லேருந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்சிங்கில் வச்சுருந்தாரு. அடுத்து இந்த நாய் தான் எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த நாய் வந்து ஆக்சுவலாக அந்த கடையில் சேல் ஆகாமல் விட்டு போன பப்பி தான் கொஞ்சம் பெருசாகி இப்போ துரு துருன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படியே வெளியே வந்து பார்த்தோன்னா இது ஸ்மால் கண்ணூர் ரெண்டு பேர் போட்டிருக்காரு. பைனாப்பிள் ஒன்று, எல்லோ சைடட் ஒன்று. இது எங்கே இருக்குதுன்னா கொய்யா மரத்துக்கு அடியில் இருக்குது. இந்த விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இவங்க வீட்டில் நிறைய மரங்களும் இருக்கும். அந்த மரத்துலேருந்தே பழங்கள்லாம் பறித்து இந்த பேர்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. இவங்க வீட்டில் நிறைய பூச்செடி, மரங்கள்லாம் கூட நிறைய இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோன்னா காக்டெயில் நிறையா வச்சுருந்தார். இதில் ஏகப்பட்ட காக்டெயில் இருந்தது. எல்லாமே அடல்ட்டு, மொத்தமாக லாட்டாக எடுத்துகிட்டு வந்தாராமா. ரொம்ப ப்ரைஸு கம்மியாக அந்த கூண்டோடு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அப்படியே போட்டு செட் பண்ணி வச்சுருக்கிறாரு. இது ப்ரீடிங்காக போடலை இன்னும். அப்புறம் நிறைய ஆடுகளை பார்க்க முடிஞ்சுது இவங்க வீட்டில். நிறைய ஆடுகள், அப்புறமா கோழி இருந்தது. கோழி வந்து நிறைய கோழிகள், நாட்டுக்கோழிகள் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மாடு கண்கோட்டியோடு இருந்தது. உங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குண்ணா, ஆடு, மாடு, கோழி, முயல் கிடக்குண்ணே.
முயல் கிடக்குல ஒன்று நிற்கும் அங்கே.
ஆ, ஒன்று தான் இருக்கா?
நிறைய கிடக்கு. கீழே பார்த்து போங்க, காலில் துணிராம கை.
நிறைய கிடக்கா? சரி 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 சரி. இவங்க வீட்டில் நிறைய முயல் இருக்கும். எல்லாம் லஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்குது போல், எதையுமே பார்க்க முடியல. நான் கூட முயல் இல்லையோன்னு நினச்சி ஷாக் ஆகிட்டேன். ஆனால் பார்த்தா நிறைய முயல் இருந்தது கடைசியாக. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸையும் காக்டெயிலையும் ஒரே கூண்டில் போட்டு ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல ப்ரீடிங் ஆகுது, நல்ல ரிசல்ட் ஆகுது. இது எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப ரேராக ஒன்று ரெண்டு இடத்துல தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது காலனியில் வந்து காக்டெயில் கூட ஃபின்ச்சஸ் யாரும் போட மாட்டாங்க. இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு இதாக இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தால் ஒரு ரூம் கட்டி விட்ருந்தாரு. உள்ளே பார்த்தா ஃபுல்லாக டைமண்ட் டவ். இது ஒரே ஒரு பேர் மட்டும் யாரோ கேட்டாங்கன்னு சொல்லி கடையில் ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காரு. அவர் வந்து டிமிக்கி கொடுத்துட்டு போயிட்டார், வாங்க வரவே இல்லை. அதனால் ஜஸ்ட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி வீட்டில் போட்டு வச்சது ப்ரீட் ஆகி ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை இதை வச்சு. அதுக்குள்ளே எவ்வளவு டைமண்ட் டவ் பெருகிருச்சு பார்த்தீங்களா. இது வந்து வெறும் ரெண்டு முட்டை தான் வைக்கும், ரெண்டே ரெண்டு குஞ்சு தான் பொரிக்கும் மேக்ஸிமம். அதிலே வந்து இவ்வளோ பெருகிதுன்னா அது எந்த அளவுக்கு இது ஒர்த்துன்னு பார்த்துக்கோங்க.
தூத்துக்குடி சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா டைமண்ட் டவ் தேவை அப்படின்னா இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நிறையா சேலுக்கு தான் இருக்குது இது எல்லாமே. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாவா ஃபின்ச்சஸ்ஸு, ஜாவா ஃபின்ச்சஸையும் இந்த டைமண்ட் டவ்வையும் வந்து ஒரே செட்டப்பில் ஒரே காலனியில் போட்டிருக்காரு. இது வந்து இது கூட அவர் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு கூட நம்ம இதை வந்து போட முடியாது, அதுக்கு அடித்து கொதறிடும். இந்த மாதிரி காலனி போடணும்னா அது கூட எந்த பேர்டு கூட எந்த பேர்டை போடணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். Diamond dove finches, Java finches ரெண்டுமே வந்து சைஸில் பெருசாக இருக்கும். சேம் வந்து ரெண்டும் கடிக்காது, கொத்துற தன்மை உள்ளது தான். அதனால் வந்து ரெண்டுமே தாராளமாக போடலாம். இதுவே வந்து லவ் பேர்ட்ஸு கூட சாதாரண பஜ்ஜீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட இந்த டைமண்ட் டவ்வையோ இந்த ஜாவா ஃபின்ச்சஸையோ போட முடியாது, அது கூட இதை கடிக்கும். அதனால் நம்ம எதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதை மாதிரி காலனியில் நம்மளால் போட முடியும். இப்போ இந்த ரூமில் இன்னொரு பார்ட்டிஷன் போட்டு வச்சுருக்காரு. அதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது. ஒரு பெரிய கூண்டு இருக்குது. அதில் உள்ளே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான். அண்ணன் வந்து உள்ளேவே போக சொல்லிட்டாரு. உள்ளே போய் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், என்னென்ன பேர்ட்லாம் என்னென்ன முட்டை விட்ருக்கா, குஞ்சு பொரிச்சிருக்கான்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கோழி முட்டை விட்டு வச்சுருக்குது கீழே தரையில். எங்கே என்ன இருக்குதுன்னே தெரியல. கோழி இதுக்குள்ளே எப்படி வந்து முட்டை விட்டுச்சுன்னு தெரியல. இப்போ வந்து அடுத்த கூண்டுக்குள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து ஒரு ஒரு பாட்டாக பார்க்குறேன். ஏதாவது குஞ்சு இருந்ததுன்னா மட்டும் உங்களுக்கு நான் மெயினாக ஷோ பண்ணி காட்டுறேன். மீதி எல்லாத்தையும் நான் ஹைட் பண்ணிடுவேன். இது உள்ளே வந்து ஏதோ ஒரு ஒரே ஒரு குஞ்சு மட்டும் இருக்குது. நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இது பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது எல்லாமே இதில் இருக்கிறது நான் ரிங் தான் இருக்குது. ரிங்குக்கெலாம் வந்து ஒரு தனி செட்டப் இருக்குது, அதெல்லாம் தனியாக இருக்குது ரிங் வெரைட்டி. அதையும் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். இதில் எல்லாமே வந்து மேக்ஸிமம் எம்டியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய சிக்கு ப்ரீட் ஆனதெல்லாம் வந்து வெளியே நெஸ்ட் அவுட்டில் ஆயிடுச்சு. இது வந்து மறுபடி எல்லாமே பாருங்கள் எம்டியாக தான் இருக்குது. இந்த ஒன்றில் மட்டும்தான் எக்கு இருக்குது. இதுவும் வந்து ஒன்று வேஸ்ட்டு, மீதி ரெண்டும் கறி பிடிச்சிருக்கான்னு தெரில. வீடியோ லென்த் ஆயிருங்கிறதுனால நான் அதெல்லாம் ஷோ இது பண்ணி காட்டல. இதில் வந்து ஒரே ஒரு முட்டை மட்டும் இருக்குது. நான் ரிங் ஒரு பேர் உள்ளே போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணலை. உள்ளே நல்ல பேர்லாம் இருக்குது, ப்ரீடிங்கில் இருக்குது, சிக்கோட இருக்கிறதெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணல, விட்டுட்டேன். பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு பேரை மட்டும் தான் நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கேன். நெஸ்ட் அவுட் சிக்கு ஒன்றே ஒன்று வெளியே வந்து விழுந்துருச்சு. இதனால் பறக்க முடியாது அவ்வளோவா. இது அதேமாதிரி இதை பிடிச்சா கடிக்கவும் செய்யாது. அதனால் ஜஸ்ட் இதை பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பிடிச்சேன், அது அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தது. கடைசியாக வேணாம், இதை போட்டு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நானும் விட்டுட்டேன். நைட் டைமில் அந்த ஃபார்முக்கு வௌவால்லாம் வரும், பழந்தண்ணி வௌவால் வரும். அது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொய்யா மரத்தில் உட்காந்து பழத்தெல்லாம் சாப்பிடும். அப்புறமா கீழே நிறையா எலிகள் ஓடும், எலிகள் நிறையா இருக்கும். இல்லாத உயிரினமே இல்லைன்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே தான். இதில் வந்து காக்டெயிலு சிக்கு, அதுக்கப்புறமா காக்டெயிலு பேரு, இன்னும் அந்த சிப்பி பாறை டாக் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த ஃபார்ம் பற்றி. நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பார்ட் டூ இந்த வீடியோவை பற்றி நான் போடுறேன் ஃபார்ம் விசிட்டிங்கில். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த் ஆகிட்டதுனால நான் பார்ட் டூவாக போடுறேன். தயவு செஞ்சு என்னைய ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் அதிகமாக போச்சுன்னா நான் இன்னும் நிறைய ஃபார்மை விசிட் பண்ணி நிறைய வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். பார்ட் டூ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.